அவன் வந்து உண்மையிலேயே நல்லவனே கிடையாது.
இட்லி பட்டுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் நம்மள்ட்ட பணம் இருக்கும்போது திருப்பி வந்து சேருவான் பார்த்தீங்களா? அப்பயும் அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அவனை ஒதுக்க மாட்டோம், வாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கூப்பிடுவோம், நம்ம சேர்ப்போம். நம்மளுக்கு அந்த புத்தி வராது. ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி தான். பணம் இருக்கும்போதும் ஒரே மாதிரி தான், பணம் இல்லாமல் இருக்கும்போதும் ஒரே மாதிரி தான். ஓகே, நீங்கள் கேட்ட சூப்பர் கருத்து ஏன் போட்டுட்டு டிலீட் பண்ணுறீங்க? தம்பி ஒளி வந்துட்டானே.
தம்பி எல்லாம்
இது சார், இது சார்,
அவனை ஒழுங்கி சாப்பிட்றோம்னா நீ உட்காந்து சாப்பிட்றா, நான் போறேன்.
தம்பி
புரியலடா.
தம்பி எழும்பிட்டான். அஞ்சு அனுப்பி விட்டு தான் வந்தேன். டீ சூடு பண்ணிட்டேன் நீ நீ சூடு பண்ண நான் சாப்பிட போகிறேன்.
வச்சுட்டேன். அதான் நான் தலை வாரிட்டு நான் லெமன் ரைஸ் இட்லியா பொங்கல் என்ன பண்ண போற? இட்லியா பொங்கல்
அம்மா கொஞ்சம் வை, இட்லி வை,
முதல்ல பொங்கல் முதல்ல பொங்கல் தட்டா இட்லியா தட்டா?
பொங்கல் கொஞ்சம் வை சைடில், இட்லியை தனியாக வை. கேள்விகள் என்னுடையது, பதில் உங்களுடையது. அவரவர் விருப்பம் போல் நடந்து கொள்ளலாம். என் கேள்வியே அளிப்பதில் வரும் பதிவு சொல்லுங்கள். கோபம் பற்றி. ஓ, அழிப்பதுதான் உங்கள் இதுவா? கோபம் பற்றி சொல்லிச்சுன்னா என்ன எனக்கு புரியலை. கோபமா? கோவப்படுறதுல கோவப்படணும், சாந்தமாக போகிறதுல சாந்தமாக போகணும், அமைதியாக போகிறதுல அமைதியாக போகணும். ஓகே, சைலண்டாக போகிறதுல சைலண்டாக போகணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டோம்னா நம்ம கோவப்படக்கூடாது, சைலண்டாக போகணும், நமக்கு வேலையாகணும். இப்போ அதனால் நம்ம அமைதியாக போகணும் அந்த இடத்துல. இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனால் நம்ம கோவப்படக்கூடாது, அமைதியாக தான் போகணும். டாக்டரோட கோவப்படக்கூடாது, இது பண்ணக்கூடாது. அது மாதிரி இப்போ கோ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு போனால் அமைதியாக போகணும். ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், அமைதியாக போகணும். அதே மாதிரி இப்போ யாராவது நம்மளை மிரட்டுறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல நம்ம கோவப்படணும். நம்ம வந்து பயந்த மாதிரி நம்ம காட்டிக்கவே கூடாது என்றைக்குமே. ஓகே, சரி, ஓகே. நமக்கு வந்து டிஃபன் வந்துச்சு.
ஆ
நம்மளுக்கு டிஃபன் வந்துருச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம சாப்பிட போகிறோம் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, பொங்கல், இட்லி, மசால் வடை, மெது வடை. நான் சாப்பிட போகிறேன். நோய் பார்த்தீங்களா, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். சரி ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம சாப்பிட போகிறோம். அந்த ஸ்டூலை வச்சா நல்லா இருக்கும்.
ம் ம் அந்த அக்கா பாக்ஸ் இன்னைக்கு தரேன் இருக்காங்க, அதை வாங்கி செருப்பு இப்போ எடுத்துட்டு நீ சொல்லு, நான் எடுத்து வைக்கிறேன்.
மனிதன் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது காரணம், கொடுக்க காரணம் தெரில ப்ரோ. அதெல்லாம் என்னென்னு தெரியல. நம்ம சாப்பிட போகிறோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்களா, என் கடையில் தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். சரி ஓகே, எனக்கு நான் வந்து நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்ததில்ல, தூக்கம் இல்லை, சாப்பிட்டு தூங்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் இல்லை. சாப்பாடு வந்துச்சு, சாப்பிட போகிறேன். ம் ம் சரி ஓகே, நம்ம சாப்பிட போகிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னு நம்புகிறேன். நான் அதே மாதிரி சாப்பிட போகிறேன். சரி ஓகே உறவுகளே, மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நாளை டெய்லி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரைலேருந்து எட் எட்டரைக்குள்ளே நான் லைவில் வருவேன். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள லைவ் போடலாம்னு பிளான் பண்ணிக்கிறேன். ஆனால் போட முடியாது. ஏன்னா நைட்டு வண்டி ஓட்டுறது தான் முக்கியம். நம்ம உறவுகள் நம்ம சொந்தங்கள்ட்ட எப்போ வேணாலும் பேசிக்கலாம், எப்போ வேணாலும் இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்மகிட்ட பேசிக்கலாம். நம்ம உழைப்பு தான் முக்கியம். அதெல்லாம் நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன். பன்னெண்டரைக்கு போடலான்னு தான் நினைப்பேன். ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நேற்று போடலான்னு நினைச்சேன், அதுக்குள்ளே சவாரி வந்துச்சு, அதனால் போயிட்டேன். சவாரி தான் முக்கியம். நம்ம உறவுகள்ட்ட எப்போ வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் அது மிஸ் ஆகுதோ இல்லையோ, காலையில் ஒம்பது மணிக்குள்ளே நான் லைவில் வருவேன். ஏழுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நான் லைவில் வருவேன். அப்போ பேசலாம், மீண்டும் அப்போ சந்திக்கலாம். என்ன என்னுடைய லைவுக்கு இவ்வளோ நேரம் பொறுமையாக எனக்கு பார்த்து கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளின் சொந்தங்கள் எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. நன்றியை சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். மீண்டும் என்னோட லைவில் சந்திக்கிறேன். உங்களிடம்.